கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி, உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். ஒவ்வொரு தினமும் நமக்கு ரொம்ப முக்கியமான தினம். இன்றைய தினத்தில் தொழில், வேலை, படிப்பு, திருமண விஷயங்கள், இன்றைக்கி என்னென்ன ப்ளஸ் வர்றது, என்னென்ன மைனஸ் வரப்போகிறதோ அப்படிங்கிறத நம்ம rasi palan மூலமாக தெரிஞ்சுட்டு வரோம். அதுவும் புதுயுக rasi palan அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பயனுள்ள சில தகவல்களை நாம் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பண்ணுறோம், அந்த விஷயத்தில் சக்ஸஸ் ஆகணும். ஒரு விஷயத்தில் நம்ம முயற்சி பண்ணுறோம், அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும். ஒரு விஷயத்தில் நம்ம வந்து முயற்சி பண்ணியும் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நேர காலம்தான் ரொம்ப நம்மளை தடங்கள் விதிக்கிறது. நேர காலம்தான் நம்மளை வந்து ரொம்ப பாடாப்படுத்துறது அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். சரி, இன்றைய தினத்தில் நமக்கு சக்ஸஸான டேவா இல்லை மைனஸான டேவா அப்படிங்கிறதை நாம் இன்றைய தினத்தில் தெரிந்து கொள்ள போகிறோம். அதுக்கு முன்னாடி பஞ்சாங்க குறிப்புகள், நாள் நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் நம்ம பார்த்துட்டோம். இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நாம் பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு இடமாற்றம். ஒவ்வொரு வீடாக இன்றைக்கி ஒருத்தவங்க வந்து ரொம்ப சொன்னாங்க, வீடு என்னால் சத்தியமாக முடியாது சார், ஐயோ ஐயோ ஐயோ, வீடு மாறி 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 இந்த வீடு மாற்றுறதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய, இந்த சொல்லுவாங்கள்ல, இந்த வாருக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வீடு மாற்றுறது என்னால் முடியல அம்மா, அதை எடுத்து வைக்க திருப்பி திருப்பி நம்மளால் ரொம்ப கஷ்டம் சார் அப்படின்னு சொல்லி இந்த வீடு மாற்றுறதை பற்றி ரொம்ப அழகாக பேசினார். வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறது போன்ற விஷயங்கள் இன்றைய தினத்தில் அதுக்குண்டான மேற்கொள்வேல், அதுக்குண்ட சலிப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினத்தில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். அதே மாதிரி சொந்த பந்தங்கள் உங்கள் வீட்டுக்கு வருவா, நீங்கள் அவாத்துக்கு போவீங்க. இது போன்ற காரியங்களில் இன்றைய தினத்தில் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். சிறு முயற்சியும் பெரும் மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். எல்லா விஷயங்களும் நீங்கள் எடுத்து செயல்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். நோய் ஏதாவது இருந்து உடல் உபாதைகள் இருக்குது, காய்ச்சல் சார் 4 நாளாக முடியவே இல்லை, எனக்கு உடம்பு படுத்தின்னு இருக்கு, இப்போ கொஞ்சம் ஆல்ரைட் சார் நான் நன்னா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். பிரயாணங்கள் லாபம் பெறும். திடீர்னு வெளியில் டிரான்ஸ்போர்ட்டில், அதாவது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் உபயோகம் செயின் போடக்கூடாது, நகை போட்டுன்னு இருக்கக்கூடாது. அதுமாரி காசு வாலெட்லாம் பத்திரமா வைக்கணும். யதார்த்தமாக நம்ம காணாமல் போயிடுத்தேன்னு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. அன்றைய தினத்தில் எடுத்த காரியம் வெற்றிகரமாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு. வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்து, குழந்தைகள் மூலமாக பெரியவர்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். விரும்பினவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை உயர்த்தும் வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களே, நல்ல நாள் இன்றைய தினம். ஒரு உற்றார் உறவினர், அதே சமயத்தில் யாராவது வீட்டுக்கு போயிட்டு வருது, இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் உண்டு. பிஸ்னஸ் சம்மந்தமாக, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு ஓஹோன்னு வரும். இத்தனை நாள் என்னமோ தெரில சார் அப்படியே இருந்தது, ஓகே, பட் இன்னும் டெவலப் ஆகணும், கண்டிப்பாக ஆகும், கவலையப்பட வேண்டாம். நல்ல முயற்சிக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சில பேர் உங்களுக்கு உதவி செய்வா, சில பேர் உபதிரவம் செய்வா. ரெண்டையும் கண்டுக்காம அடுத்தது என்னங்கிறது நோக்கி உங்களுடைய பிரயாணங்கள் லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். உற்றார் உறவினர் உங்களுக்கு சேர்ந்து வருவார்கள். இன்றைய தினத்தில் பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் வீட்டு சம்பந்தமான வேலைகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான தினம். தொழிலுக்குண்டான முதலீடு சேர்க்கைக்கு இன்றைக்கி நன்னா இருக்குது. அதற்குண்டான மீட்டிங்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைய தினத்தில் இருக்கும் உங்களுக்கு. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அம்மாவுக்கு ஏதேனும் இந்த எங்கள் அம்மா இருக்குமா, அம்மாவுக்கு சில பிரச்சனை, அதே பிரச்சனை எனக்கும் இருந்துன்னு இருக்குது. அந்த மாதிரி எனக்கு அப்பாவுக்கு இருக்குது, அம்மாவுக்கு இருக்குது, அதே ப்ராப்ளம் எனக்கும் வரும். அந்த மாதிரி ஒரு ஹெரிடிட்டிக்கலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டு சம்பந்தமான கடன்கள் இருந்தால் அதை தீர்த்துடுவீங்க, அது சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்த்துடுவீங்க. இன்றைய தினத்தில் ஒரு முடிவெடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரிஷபராசி நண்பர்கள் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. மிகப்பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், உங்கள் பிரச்சனை ரெஃபரன்ஸ் மூலமாக கிளியர் ஆகிடும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மிதுனராசி நேயர்களே, நல்லோர்களது நட்பு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அற்புதமான பிரயாணம். தம்பி தங்கைக்கு எடுத்த காரியம் வெற்றி பெற்றுடும். நல்லவர்களது நட்பு உங்களுக்கு மன திருப்தியை தரும். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. கோபித்து கொள்வதை அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. அதே சமயத்தில் யாருக்காக கடன் வாங்குறா, யாராவது இதாக பண்ணுறா, நீங்கள் அதற்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மிதுனராசி என்பவர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து லேர்ன் பண்ணிப்பேன். ஏன்னா நம்ம எல்லாம் கற்றுண்டு வரல, பட் ஒவ்வொன்றா இப்போ தான் எனக்கு தெரிய வருதுன்னு சொல்லிட்டு கற்றுண்டு வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். தம்பி தங்கைக்கு உங்களால் முடிஞ்ச நல்ல விஷயங்கள் கொஞ்சம் இரிட்டேஷனாக கொஞ்சம் நேரத்தில் சரியாயிடும் இன்றைய தினத்தில். அதே மாதிரி கிஃப்டெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்தில் வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு அமோக பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு பணம், பேர், புகழ், அந்தஸ்து, பணவரவுகள் தேடி வந்துடும். நல்ல விஷயங்கள் இன்றைய தினத்தில் நடக்கும். காஃபி ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, இன்டோர் அவுட்டோர் கேட்ரிங் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள். சின்ன ஹோட்டல் சார், சின்னதாக வச்சுட்டு இருக்கேன் நான். ஒரு 10க்கு 10 ஒரு கடை வச்சுட்டு இருக்கேன். எனக்கு சக்ஸஸ் ஆகணும், பின்னாடி நல்ல முன்னேற்றம் கொடுக்கும், நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். அதே சமயத்தில் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு நல்ல பலன் கடகராசிக்கு இருக்கும். இவா பேசலாம், அவா பேசலாம், அவங்க இப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்க, தயவுசெய்து இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. நீங்கள் என்ன உழைக்கிறீர்கள், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, நீங்கள் என்ன கஷ்டப்படுறீங்க, யார் என்ன பேசுனா என்ன, நீங்கள் உங்களுடைய முழு ஸ்ட்ரென்த்தை கொடுத்து ஒரு காரியத்தை பண்ணுறீங்க, அதில் சக்ஸஸ் ஆனால் போதும். Never ever think and thought about. யார் என்ன பேசினா கேரே எடுத்துக்காதீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தோல் சம்பந்தமான பிரச்சனைகளில் கவனம் என்பது தேவை. யார்ட்டையா ஆப்போசிட்டாக பேசும்போது கோவிச்சுக்கக்கூடாது. இரவு நேர பிரயாணத்தை அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி நேயர்களே, சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக இருக்கும். அப்ராட் ஆன்சைட் சம்பந்தமான விஷயங்கள் எதிர்பார்த்தவாளுக்கு சக்ஸஸ் கிடச்சிரும். ஏன் கவலைப்படுறேன்? நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம் உண்டு. எதிர்பார்த்த காரியங்கள் லாபகரமாக நடைபெறக்கூடிய அற்புதமான நாள். நல்லோர்களது நட்பு உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப மனதில் இருக்கக்கூடிய வேதனைகள் யார்ட்டையாவது சொன்னால் போதும் சார், அப்படி ஒரு பாரம் இருக்குன்னா ரொம்ப நட்பாக இருக்கிற வார்த்தை சொல்லுவோம். அப்படி இல்லை, இது வெளியில் போயிடும். இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க, பிரச்சனைகள்லாம் தீரும். இன்றைய தினத்தில் நிறைய காசு தரேன், 1 ரூபாய்க்கு லட்சம் தரேன், லட்சம் ரூபாய்க்கு கோடி தரேன், நம்பவே நம்பாதீங்க. பண ஃபினான்ஸ் சம்பந்தமான விஷயங்களில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கன்னிராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் மறதி நிறையா இருக்கும், மனக்கவலைகள் இருக்கும். அதெல்லாம் தெய்வத்தை கும்பிட்டா போய்டும். துர்க்கை வழிபாடு, வெற்றி வழிபாடு.
துளாராசி நண்பர்கள் ரொம்ப குழப்பம் இருந்தால் அந்த காரியத்தை எடுத்துக்காதீங்க. மற்றவா வெல்விஷர்கிட்ட கேட்டுண்டு அதுக்கப்புறம் அந்த காரியத்தை பண்ணிக்கிறது நல்ல பலன்கள் இருக்கும். சோலார் சம்மந்தமான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறவா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைட்டு, எல்இடி, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான விஷயங்கள் எடுத்து பண்ணி, ஜிம்முக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். டாக்டர் சம்மந்தமான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் விற்பனை பண்ணிகிட்டு இருக்கா, டிஸ்ட்ரிபியூட்டர், டீலர்ஷிப்லாம் எடுத்துருவா. நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களே, பேர் புகழ் அந்தஸ்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப தேவையானது. சார் மரியாதை எனக்கு ரொம்ப தேவை. ஒரு பிஸ்னஸ் பர்சனை பார்க்க போகும்போது சார் மணி இம்பார்ட்டன்ட் தான், இல்லைன்னு சொல்ல, மணி is important தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதோட ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா மரியாதை தான் ரொம்ப முக்கியம். ஸோ மதிப்பு மரியாதைங்கிறது அந்த இடத்துல இல்லைன்னா I won't be there. If they give 100 crores கொடுத்தாலும் என்னால் அந்த இடத்துல இருக்க முடியாது. ஏன்னா எனக்கு மதிப்பு மரியாதை ரொம்ப முக்கியம். யார்ட்டும் நான் வந்து தலை குனிஞ்செல்லாம் இருக்க மாட்டேன், இறைவனுக்கு பயந்துப்பேன், வேறு யாருக்கும் பயந்துக்க மாட்டேன்னு ரொம்ப தெளிவாக சொன்னார். அதுதான் என்னோட ஒப்பீனியன். ஆக இன்றைய தினத்தில் விருச்சிகராசி என்பவர்கள் அதை ரொம்ப அழகாக எடுத்து கடைபிடிப்பா. திமிருன்னு சொல்லுவா, ஆட்டிடியூடுன்னு சொல்லுவா, எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. You never ever care about that. நீங்கள் பாட்டுக்கு உங்களோட செயல்பாடுகள் ஈடுபடுங்க. இன்றைக்கி பிஸ்னஸ் மீட்டிங்லாம் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டுருக்கும். திருமண காரியம் வெற்றி பெற்று வந்துடும். நீயா நானாங்கிற போட்டி அப்பப்போ இருந்துட்டுருக்கும். அதே சமயத்தில் எல்லா விஷயங்களும் லாபத்தை கொடுக்கும். வீட்டில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது தப்பு கிடையாது. யார்கிட்ட அவாட்ட ஈகோ பார்த்து என்ன தாக போகிறது, ஏதோ திட்டுறா, கொஞ்சம் நேரத்தில் கழிச்சு திருப்பி பேசிப்பேன். ஃபுட்பால் சாம்பியன் ஸ்போர்ட்ஸில் இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஆக விருச்சிகராசி அன்பர்களுக்கு சார் நீங்கள் சொல்கிறேன் ஆனால் அப்படின்னா உங்கள் செயல்பாடுகள் இல்லாமல் இருக்கும். அப்போது உங்கள்கிட்ட தான் அது பிரச்சனை, ராசி பலனில் பிரச்சனை. அதனால் நீங்கள் முயற்சி பண்ணால் இன்றைய தினத்தில் நடக்கும்ன்றது கிரகநிலைகள் இருக்குது. நடப்பதை வெற்றி கொண்டுட்டு வாங்க. நிச்சயம் விருச்சிகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் உண்டு. இந்த தினத்தில் வழிபடக்கூடியது நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மர் வழிபாடு வெற்றி வழிபாடு. ஒரு 4-5 நாளாக இரிட்டேஷன், 4-5 நாளாக டென்ஷன், 4-5 நாளாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு குழப்பத்திலேருந்து இப்போ ஓரளவுக்கு நன்னா இருக்குது. பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். நீங்கள் இன்றைக்கி ஒரு 60% நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தால் 40% உங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிரும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கிறதுக்குண்டான சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், படிப்பு, வெளிநாடு படிப்பு, எஜுகேஷன் சம்மந்தமான லோன், எஜுகேஷன் சம்மந்தமான விஷயம், பூர்வீக சொத்து, தந்தையாருடைய ஆரோக்கியம் போன்ற விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி இன்றைய தினத்தில் மீதி எல்லா காரியங்களுக்கும் உங்களுக்கு நன்னா இருக்கக்கூடிய அற்புதமான நாள். சேவிங்ஸ் போடுறது, ஆர்டி போடுறது, அதே மாதிரி சேவிங்ஸ் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக இனிமே வரக்கூடிய இந்த வீக்கில் வந்து இனிஷியேட் பண்ணுறது உங்களுக்கு நன்னா இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. Dhanusu ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், பிரிவினைகள் திருப்பி அது மாறிடும். ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்திக்கும். பிரிந்தவர்கள் ஒன்றாக சேரத்துக்குண்டான வாய்ப்புகள். பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி மரம் சம்பந்தமான மரம் இலைப்பகம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, டெலிகாம் இன்டர்நெட் சம்பந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. பிரயாணத்தை தவிர்த்துக்கணும். மற்றவங்களை பற்றி காசிப்ஸ் பேசப்படாது, வெயிட்டான பொருட்களை தூக்கப்படாது, முடியாத காரியத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லப்படாது, மற்றவர்கள் தெரியாதவர்களே தெரிந்தமாக காமிச்சிக்கப்படாது. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொண்டாலே மகர ராசிக்கு இன்றைய தினத்தில் ரொம்ப பிரமாதமாக இருந்துகிட்ருக்கும். யாராவது ஒருத்தரை பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க உங்களை பற்றி மானே தேனே பொன்மானையெல்லாம் போட்டு இவா தான் சொன்ன உங்களை இவங்க சொன்ன வார்த்தையும் சேர்த்து உங்களை சொல்லிவிடுவா. அதனால் இன்றைய தினத்தில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். அதனால் முடிந்த வரைக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், பிள்ளையார், ஐயப்ப சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இன்றைய தினத்தில் ரொம்ப நன்னா இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்காதீங்க. ஒரு 2-3 நாள் கழிச்சு எடுத்துட்டேன்னா நட்பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் இன்றைய தினத்தில் மகர ராசி நண்பர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு, கும்பராசிக்கு இன்றைக்கி ரொம்ப பிரமாதமாக இருக்குது. திருமண காரியம் வெற்றி பெறும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் சக்ஸஸாக இருந்துட்டு இருக்கும். பேச்சுவார்த்தைகள் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு முடிவெடுக்கிறதுக்கு மற்றவா கூட இருந்து தீர்மானம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். அரசியலில் இருக்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பிஸ்னஸ் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்ட்னர்ஷிப்போட சக்ஸஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளும் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுவேன். மெச்சூர்டாக அதை ஹேண்டில் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் தன்வந்திரி பகவான் வழிபாடு, பைரவர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் போதும். கடனுக்காக கடன் வாங்கப்படாது. ஒரு முடிவு எடுத்தால் ஒரு டயத்தை சொன்னால் அந்த டயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்களில் கோவித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைக்கி பிரிவினைகள், இந்த பிரிவினைகள்லாம் இருந்துட்டுருக்கா திருப்பி ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மூணாவது மனுஷால் ஃபேமிலி ப்ராப்ளத்தில் ஈடுபட வைக்கக்கூடாது. மற்றவா பிரச்சனையில் நம்மளும் கலந்து கொள்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே சமயத்தில் அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தமான விஷயத்தை 1க்கு 4 முறை செக் பண்ணிக்கோங்க. ஏதேனும் ஒன்று ஃபால்ட்டாக இருந்தால் அதை பற்றி கொஸ்டின்ஸ் கேளுங்க. எப்போவுமே கேள்விகள் தான் ஞானத்தை கூட ஒப்பிடுறாங்க. அந்த மாதிரி கேள்வி விஷயங்கள் நீங்கள் கேட்டல்னா ரொம்ப நல்லது. யோகா ஆசிரியராக இருக்கவங்க, கோயில் அர்ச்சகராக இருந்தவங்க, கோயில் ட்ரஸ்டியாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆன்மீக சொற்பொழிவாளராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான, ஃபினான்ஸ் சம்மந்தமான வேர்ல்டு எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு சின்ன தடங்கள் வந்து அதுக்கப்புறம் சரியாயிடும். சில நேரங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பில்டருக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வந்து அதுக்கப்புறம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பண சம்பந்தமான விஷயங்கள்லையும் வாகனம் இரவல் கொடுக்கறதுலையும் ரொம்ப கவனம் என்பது தேவை. எனக்கு கடன் கேட்டால் யாராவது கேட்டான்னா கொடுப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா அஷ்டலக்ஷ்மி வழிபாடு, வெற்றி வழிபாடு. Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல்.
ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, அதாவது நம்ம வந்து ஜெம்ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுறோம். இந்த ஜெம்ஸ்டோன்ஸில் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 3-4 கற்கள் வந்து ரொம்பவுமே அற்புதமான பலன்கள் தரக்கூடியதாக இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அதாவது மன சம்பந்தமான விஷயங்கள், மனக்குழப்பத்தில் இருக்க மூன் ஸ்டோன் போடுறது ரொம்ப விசேஷம். மூன் ஸ்டோன் வித் ஓப்பல் போடுறது இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துகிட்டு இருக்கும். அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஒரு விஷயத்தில் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டுருக்கேன், I'm very addicted with this. எனக்கு வந்து அது அன்பு, பாசம், அல்லது நீங்கள் ஏதேனும் போதைப் பொருட்கள் வஸ்துக்களுக்கு நீங்கள் அடிக்ட் ஆனாலும் அந்த மாதிரி அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் ரிலீஸ் ஆகணும். அமெத்திஸ்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியதாக இருக்கும். அமெத்திஸ்ட் வந்து அது உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கும். நம்ம ஒற்றுமை விஷயங்களுக்கு ரோஸ் குவார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பண சம்பந்தமான இதுக்கு வந்து லாப்பீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டோன் வந்து மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். அதே சமயத்தில் தடங்கள் இருக்கிறதுக்கு கோமேதகம், வைடூரியம் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு கல்யாண விஷயங்கள், ஒரு சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு yellow sapphire will helps you. Yellow sapphire கனக புஷ்பராகம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி semi precious and precious stone வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்து பலன்கள் சொல்லும்பொழுது அது நல்ல பலன். எந்த மோதிரம் போட்டுக்கலாம், எந்த மோதிரம் போடக்கூடாது. லெஃப்ட் ஹேண்ட் போடுறது, ரைட் ஹேண்ட் போடுறது, டாலராக எது போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஜெம் ஸ்டோன்ஸ்லேயே இருக்குது. எமரால்டுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் எமரால்டு தாக்குன்னு நினச்சிட்டு இருக்கா, பட் அது எமரால்டு கிடையாது. அதே சமயத்தில் கனகபுஷ்பராக, இது கனகபுஷ்பராகன்னு நினச்சிட்டு இருப்பாங்க, அது கனகபுஷ்பராகம் கிடையாது. ஒவ்வொரு ஸ்டோன்ஸ்லேயும் அதற்குண்டான சக்தி வந்து இருந்துட்டு இருக்கணும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அது ஒரிஜினல் ஸ்டோனாக இருந்துட்டு இருக்கணும். செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன் போட்டால் கூட மிகப்பெரிய பலன்கள் கொடுக்குற அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். ஸோ ஸ்டோன்ஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்குது. அந்த ஜெம் ஸ்டோன்ஸை பற்றி நம்ம வந்து நாலேஜாக இருந்தோம். ஜெம் ஸ்டோன்ஸில் வந்து ஜாதக பிரகாரம் இதை போட்டோம்னா நம்ம சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்களில் சக்ஸஸ் ஆகும். அப்படி சக்ஸஸ் ஆனவர்கள் நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு வந்து சார் இது வச்ச என் லைஃப்பில் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் கிடச்சிது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஃபீஸில் வந்து அந்த ரா கல் அப்படின்னு சொல்லுவாங்க, அது அந்த ராவாக அந்த கல்லை வச்சு ஒரு பெரிய வெற்றி கொடுத்தவர்களுக்கு ஏராளமான பேர்த்தை நான் வந்து பார்த்துருக்கேன். அவங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் கிடச்சிருக்கு. சரி, இன்றைய தினத்தில் அற்புதமான சில விஷயங்கள் நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.